ஓம் ஓம் சக்தி பராசக்தி ஓம் வராகியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாகம் நான்காவது. ஓம். குறித்தேன் மனத்தில் நின்கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டுகிண்டி வெறிந்தேன் வெறிந்தேன் அவிழ் கொன்றை வேணிபிரான் அவிழ் கொன்றை வேணிபிரான் என் கூற்றை மையில் பறித்தே குடிப்புகுதும் பஞ்சபான பைரவியே. பஞ்சமி பைரவி பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி வஞ்ச உயிரும் அவி உண்ணுமுய சண்டிகாழி ஒளிரும் கழா வைரவி வைரவி மண்டலி மாலினி சூழினி சூழிவராகி என்று செய்ரவி நான் மறைசே தெருநாமங்கள் செப்புவரே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்ச பனிவஞ்ச உயிரவி உண்ணும் உய சண்டிகாழி ஒளிரும் கழா வைரவி மண்டலி மாலினி சூழி வராகி என்றே செய்ரவி நான் மறை திருதே நாமங்கள் செப்புவரே. செப்பும் கனகமும் கழசமும் பொழும் திருமுழை மேல் அப்பும் கழப அம்பிராமவள்ளி அணி திரள கொப்பும் வயிற குழையும் வழிய கொழுக்கட்டையும் தூப்பும் நிழவும் எழுதி வைத்தேனா துணை விழிக்கே விழிக்கே அருளுண்டு அபிராமவள்ளிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க பழிக்கே கனன்று வெம் பாவங்களே செய்து பால் நரக குழிக்கே அழுத்தும் கயவர் தம்மோடென்ன குட்டினியே. கூட்டிய வாயன்னை தம்மடியாறு கொடிய வினை ஓட்டிய வாயன் ஓட்டிய வா தன்னை உள்ளவண்ணோ காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிகின்றவா ஆட்டியவா நடம் அடக தாமரை அரணங்கே அனங்கே அனங்கும் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன் நெஞ்ச வஞ்சகரோடு இணங்கேன் எனது இனம் எனதுனதென்றிருப்ப சிலர் யாவரையும் பிணங்கேன் அறிவொன்றிலே நீ வைத்த பெரினையே. அழியார் கமலத்து ஆரணங்கே அகிலாண்ட முன் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளம் தோறும் கலியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடினெங்கனே மரப்பே விரகினியே. விரவும் புது மலரிட்டு நின் பாத விரை கமழும் இரவும் பகழும் இறைஞ்ச வல்லாரிமையோ ரெவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகிரதியும் புறவும் குழிகமும் கற்பக காமும் உடையவரே. உடையாலை ஒழ்க செம்பட்டுடையாளை ஒளிர்மதிய சடையாலை வஞ்சக நஞ்சடையாளை தயங்கும் நுண்ணாள் இடையாலை எங்கள் பெருமானிடையாலை இங்கு என்னை இனி படையாலை உங்களையும் படையாவண்ணம் பார்த்திடுமே. பார்க்கும் திசை தோறும் பாசாங்குசமோ பனி சிறை கொண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்போ என்னை எல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்குங்கும முழையும் முளை மேல் முத்து மலையுமே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்று கலையும் சூடக கையும் கொண்டு கதித்த பக்க கதித்த கப்பு வேலை வெங்காலன் மேல் விடும் போது வெளிநின் கண்டாய் பாலையும் தேனையும் பகையும் போழும் பனிமொழியே. மொழிக்கும் நினைக்கும் எட்டாதன் திருமூர்த்தம் என் விழிக்கோ வினைக்கோ வெளி நின்றதால் விழியாள் மதனை அளிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டரெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டு ஆளும் பராபரையே. பரமென்று எவுனை அடைந்தேன் தமியேன் முன் பக்தருக்குள் தரமன்று இவளென்று தள்ளத்தகாத தலையலர்ந்தும் தரியலர்ந்தும் புறமன்று எரிய பொறுப்பு வாங்கிய பொதிலையும் சிரமுன்று செற்றகையாலிடம் பாகம் சிறந்த வழி சிறக்கும் கமல திருவெனின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தருண் துணை வரும் நீயும் துரியகற்றும் உறக்கும் தர வந்து உடம்போடு உயிர் உற்ற அற்றகரீவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வந்தியுமே. வருந்த வகைய மனத்தாயிருந்தது வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை மேவும் புலவருக்கு பிறந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. மெல்லியனும் நிடை நனையா வெறி சடையோ புள்ளிய மேமுழை பொன்மோ பொன்னனையாலை புகழ்ந்து மறை சொல்லியவனோ தொழுமடியாரை தொழுமவர்க்கு பள்ளிய மாத்து எழவன் பகடு ஊரும் பதம் தருமே. படுத்தே உருகின் பாதத்திலே மனம் பற்றி உந்த இதத்தே ஒழுக அடிமை கொண்டேன் இனி யான் ஒருவர் மதத்தே மயங்கினேன் அவர் போன வழியும் செய்யே. முதல் தேவர் மூவர் யாவரும் போற்றும் முகில் நகையே நகையிது இந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகில் முகையே முகில் முளை மானே முதுக்கள் முடிவிழந்த வகையே பிறவியும் வம்பே மலை மகள் என்பதும் நாம் மிகையே இவள் தம் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பி தொழும் அடியாரை விழி நீர் மல்கி மெய்யுலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து கரும்பில் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன தரும் பித்தராவரெல்லாம் அபிராமி சயனம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் வெள்ளை உனக்கே பரம் எனக்கு உள்ளமெல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன் நழியாத குணம் குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமழமே. கோமல வள்ளியை அல்ல தாமரை கோயில் வைகோ யாமலை வள்ளியை ஏதோமிழாலை எழுதறிய சாமளமினிய சகலகலாமையில் தன்னை தம்மாள் ஆமளவும் தொழுவாரேழும் பாருக்கும் அதிபரையே ஆதிபரே. ஆதித்தனம்புலி அங்கு குபேரன் அமர்ந்தம் கோ அமரர்தம் கோ போதே பிரம புராரி முராரி போதிய முனி காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணிய என்றில போற்றும் தையலையே. தவத்து நின்னடியாரை தாமரை சுடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த காரும் கலந்ததெங்கே. மெய் வந்த நெஞ்சில்லல்லா ஒரு காலும் விரகர்த்தங்கள் பொய் வந்த நெஞ்சு புகழடையாமட புங்கிழியே. குயிலாயிருக்கும் கடம்பாவிடை கோளவிய மயிலாயிருக்கும் இமாச்சலத்திடை வந்துதித்து வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கையிலாயரு கன்று இமவானளித்த கணங்குழையே. குழைக்கும் தழுவிய கொன்றை தா கமழ் கொங்கை வள்ளி கழையை பொருத திருநெடுந்தோளும் கரும்பு விள்ளும் பிழைய பொறுதிரள் வெறியம் பாணமும் வெண்ணகையும் உழையும் பொறுகண்ணோ நெஞ்சில்ல போதும் உதிக்கின்றதே. அத்தாழையங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்போ நிறத்தாழை புவியடங்க கத்தாழையங்கைய பாசாங்குசமும் கரும்பு விள்ளும் சேர்த்தாளை முக்கனியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே ஒரு தீங்கில்லையே ஒரு தீங்கில்லையே.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் வராகியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் அபிராமிப்பட்டர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி திருவடிகள் போற்றி போற்றி.